Hi guys, welcome back to our channel. எங்கடா சாருவை காணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரு நான் ஒருத்தன் இருக்குங்கிறதையே மறந்து ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம இருக்கோம். வேற எங்கேயும் இல்லை, சாருவோட வீட்டில் தான் இருக்கோம். மேடம் வந்து செம்மையாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு சாரு வீட்டில் எப்படி டே போகுதுங்கிறது தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நேற்று நைட்டே கிளம்பி வந்தாச்சு சாரு வீட்டுக்கு. ஸோ நல்ல தூக்கத்தில் இருக்கிறாங்க மேடம். எனக்கு தூக்கமே வரல, என்னன்னு தெரில. மணி வேறு 6 ஆகி போச்சு. கரெக்டாக தூங்கும்போது மணி 2, எல்லோரும் தூங்கும்போது மணி 2. பட் நான் தூங்கலை, அப்படியே ஃபோனில் கேம் ஆடிட்டு அப்படியே எடிட் அது இதுன்னு பண்ணிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த சாரு வந்து செம்ம தூக்கம் தூங்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக மணி வந்து இப்போ 7 ஆச்சு. எல்லாருமே எந்திரிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன், எந்திரிச்சுப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் எழுந்தோடனே நான் பார்த்த அட்மாஸ்பியர்ஸ் எல்லாம் உங்களுக்கும் காட்டணும்னு நினச்சேன். ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அட்மாஸ்பியர்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்குல்ல? அதாவது இது நம்ம மெயின், நம்ம வீடும் திருப்பூர் தான். பட் என்னென்னா நம்ம மெயின் சிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கொஞ்சம் அப்படியே வில்லேஜ் டைப்பில் இருக்கும். ஸோ இதனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். அதுவும் விடிய காலையில் எழுந்து பார்க்கறது நல்லாயிருக்கும். மதியம் போக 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 நார்மல் ஆயிரும். பட் விடிய காலையில் எழுந்து பார்க்கும்போது இந்த சின்ன பனியில் சுற்றி பார்த்தீங்கன்னா குருவி, மயில் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரிவாப்புல. ஸோ பார்க்கவே நல்லாயிருக்கும். வேறு ஏதோ ஒரு ஊருக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். ஆனால் சத்தியமாக இது திருப்பூர் தான். அப்புறம் இன்னொன்று என்னதான் ஒன்று இருடா, உங்களை பற்றி தான்டா சொல்ல வரேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லிக்கிறேன்.
அவங்கள பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் எத்தனை நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தாலும், என்ன தான் வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் தங்கியிருந்தாலும், மற்றவங்க வீட்டில் சொல்கிறேன், என்னதான் ஒரு வருஷம் மற்றவங்க வீட்டில் தங்கியிருந்தாலும், என்ன தான் அப்பப்போ போனாலுமே சரி, அவங்க கூட நம்ம நல்லா கவனிப்பாங்களான்னு தெரில. பட் இவனுங்களாம் கண்டிப்பாக நல்லாவே கவனிப்பாங்க. ஒரு வருஷம் கழிச்சு போனாலும் அதே லவ்வோட தான் பார்ப்பானுங்க. அப்பப்போ போனாலும் அதே லவ்வோட தான் பார்ப்பானுங்க. அதே வீட்டில் இருந்தாலும் அதே லவ்வோட தான் பார்ப்பானுங்க. எப்பவுமே பண்ண மாட்டானுங்க. இவர் புது லிஸ்ட்டு, ஓல்டு நம்மால் அங்கே இருக்காப்புல. ஸோ நைட்டு ஃபுல்லாக தூங்க விடாம அதிகமாக குலைச்சது இவன் தான். காலைல 6 மணிக்கு அலாரம் வச்ச மாதிரி குலைச்சிக்கிட்டே இருந்தான். இன்னும் நிப்பாட்டல. நைட்டு இவன் ஒரு அக்கப்போர் பண்ணான். அதெல்லாம் இருக்கு. என்னடா உனக்கு பயங்கரமாக குலைக்கிறான்ல. அப்புறம் இவன் ரொம்ப சேட்டை பிடிச்சவன். ஏன் புஜ்ஜி சேட்டை இல்லை சேட்டை, நம்பர் 1 சேட்டை. So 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 so. இவனை கூட தைரியமாக தொட்டுருவேன், ஆனால் அவ்வளோதான் தொட முடியல. சரி, நல்லா சுகமாக இருக்க போல. சோ சோ சொல்லலை, அதே பாசம். So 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 so.
நான் வந்து இப்போ எந்திரிச்சு கிளம்பிட்டேன். எல்லாம் கொஞ்சம் வெளியே போகணும்னு சொல்லிட்டு அப்பா கிளம்ப சொன்னார். ஆனால் நான் கிளம்பிட்டேன். என்னடா பட்டிக்காடா மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, ஏன்னா இந்த கிராமத்தில் இப்படி தான் இருக்க முடியும்.
ஐயோ, இந்த கிராமத்துல தான் நீ இருந்த சீன் போடுவா அப்படி.
என்னன்னு பார்த்தீங்க, எண்ணெய் வச்சுட்டோம் நானும் என் தங்கச்சியும், அதனால இப்படி இருக்கும். அஸ்வின் என்ன பண்ணுறான், எப்படியெல்லாம் பெரிய பசங்க கூட விளையாடுறான்னு நீங்கள் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் விளையாடுறதெல்லாம் பெரிய பசங்க கூட. கரெக்டாக அவனுக்கேற்ற ஏஜில் பசங்களை பிடிச்சி வச்சுருக்கான் விளையாடுறது. 2வது 3வது 5வது. ஏன்னா அஸ்வினுக்கு வந்து கிரிக்கெட் விளையாட தெரியாது, இவங்க கூட வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறான். நேற்று வந்து என் தம்பிக்கு மூக்கு பால் வந்து மூக்கில் அடிச்சிச்சு, அதனால அவன் ஒரு போர்டுக்கு பின்னாடி நின்று அவன் மூக்கை மறைச்சிக்கிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக மழை வந்திருக்கு, மழை வந்துட்டே இருக்கு.
சாரு சாரு,
அதனால ஃபுல்லாக சத சத சதனே இருக்கு. எரிச்சலாக இருக்கலாமா வீட்டில் இருக்கவே? ஆ,
கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ண போறோம், வாங்க போலாம்.
எரிச்சலாக இருக்கணும் வீட்டில் மழை வந்துட்டே இருக்கங்காட்டி சத சதன்னு. உனக்கு பிடிச்சிருக்கா? எங்களுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை.
மழை வர்றதும் நல்லா இருக்கும்.
சரிங்க, ஏரியாவே கச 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 கசன்னு சத சதன்னு இருக்கு.
ஏய், எவ்வளோ நீட்டாக இருக்குது நீங்கள்.
இப்போ வந்து நம்ம வெளியே போக போகிறோம். என்ன ஏதுங்கிறத நாங்கள் வீடியோவில் போகும்போது சொல்கிறோம். அஸ்வின் வந்து இப்போ கிளப்பணும். அவன் வந்து ஒரு டவுசர், ரெண்டாவது டவுசர் போட்டு விளையாடிட்டு இருக்கான். அவன் டவுசரை பாருங்க. இப்போ அவனை பேண்ட்டை மாற்றி அவன் மூஞ்சியை கழுவி கூப்பிட்டு போகணும்.
அப்ப கார் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
எங்க அப்பா கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இவன் பாருங்க இன்னும் விளையாடிட்டு இருக்கான். பால் அதுக்குள்ள போயிருச்சாமா, அதை தேடிட்டு விளையாடிட்டு இருக்கான். என் தம்பி கூட கிளம்பியிருக்கான்.
பாட்டு யாரான்னு சொன்னது?
பாட்டு அதுவா?
அஸ்வின்மா
ஐயோ நான் இல்லைங்க ஆண்டி.
விளாக் போடுறேன்.
இல்ல இல்ல, சும்மா கேட்டேன்.
பந்தல் அவடி பைத்தியம்
பந்தல்லே பாவக்கா தொங்குதடி லோலாக்கா.
இவனுக்கு ஏமா தூக்கம் நீங்க
தூங்க முடிஞ்சு.
இல்லாத அவதூறு சொன்னேன். சித்தப்பா சித்தப்பா எல்லாருமே வாங்க.
ஏன் செல்லம் என்னது
நீங்க தானாமா?
செல்லம்மா
ஏமான்னு கேட்ட? ஐயோ ஏமான்னு.
செல்லம்மா
பாத்து
சரி சாப்பிட்டு
ஏன் மாட்டேன்?
ஆண்டி. இல்ல நான் இல்ல, சாரு தான்.
சாரு இல்ல,
சாரு இருக்கா இங்கதான் பாருங்க, எட்டி பாருங்க.
ஏ கழுத்தை பிடிச்சுக்கிறாப்பா.
ஐயோ நான் எதுவும் பண்ணலங்க.
பாத்துட்டு கேமரா
அம்மா நான் எதுவும் பண்ணலம்மா. ஏமா
கூப்பிட்டு
இவன் ஒருத்த பாட்ட போடுற மாட்ட போடுறாங்க.
இப்போ நம்ம வந்திருக்கிறது என்ன இடம்னு பாத்தீங்கன்னா
ஆனா இப்ப வெங்காய குடோனுக்கு போயிருமா?
உழவர் சந்தை,
எடுத்துட்டு வந்து கார் நிப்பாட்டிக்கலாம்.
உழவர் சந்தை. எந்த ஏரியா? சந்தைப்பேட்டை.
பழைய பஸ் ஸ்டாண்ட் சந்தை.
சந்தைப்பேட்டை, தென்னம்பாளையம், சந்தைப்பேட்டை,
ஆஃப் பண்றேன். எவன்டா யாரு திருடிங்களே?
என்ன வேணா சொல்லலாம்.
இவனை ஏன்டா தூங்கு மூஞ்சி
என்ன வாங்க வந்தோம்? வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ வாங்க வந்தோம்?
முதல்ல வெங்காய மூட்டை எடுத்துட்டு கூட கார் ஓரமா நிறுத்து.
வெங்காயம் வாங்க வந்தோம்.
நான் தான் அழகா இருக்கேன்.
எதுக்காக வெங்காயம் சொன்னீங்க?
கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ண போறோம், அதனால
ஆமா, அதாவது கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ண.
நாங்க தான் கண்ணன் டிபார்ட்மெண்ட் பண்ணுவோம்.
கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆமா வெங்காயம் மட்டும்தான் எங்க கடையில சேல் பண்ண போறோம்.
அதுக்கு வெங்காயம் தான் வாங்குவீங்களா? எங்க கடையில வெங்காயம் மட்டும்
வெங்காயம் மட்டும் தான் சேல் பண்ண போறோம், வேற எதுவும் சேல் பண்ண போறதில்ல.
அங்க இருக்கு வெங்காயம்.
அவன் வெங்காயம் மட்டும் சேல்ஸ் பண்ண போறீங்களா? வேற ஏதாவது?
வேற எதுவும் இருக்காப்பா?
வெங்காயம் வியாபாரம்.
வெங்காயம், வெங்காயத்தூள்
வெங்காயம், வெங்காயத்தோல், பூண்டு, பூண்டு தோல்,
அதெல்லாம் எடுத்து போட்டு பூண்டு அரைச்சி
இஞ்சி இஞ்சி தூள்,
இஞ்சி, இஞ்சி தோல்,
இது மட்டும் தான் எங்க கடையில வியாபாரம்.
மிளகா மிளகா விதை.
மிளகா, மிளகா விதை.
சீ கருமம். அம்மா சொல்றது கேளுங்க.
நீ கருமுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு. நான் சொன்ன ஏதோ ஒரு 4 காய்கறியில டிரைவிங் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க.
இஞ்சி இஞ்சி தோல் எங்க அம்மா.
போதுமா, புரிஞ்சுதுமா. நானும் எப்படி சமாளிக்கிறேன், எவ்வளவு பச்சை பேசுறாங்க, என்ன கொடுமை.
இல்ல அதுக்கு ஆப்போசிட் அதுதான்.
ஆமா ஆமா
முன்னா போலாம் முயற்சி திருவினையா முயன்றால் சாதிக்கும்.
வாங்க. போற இடத்துக்குலாம் உங்களை கூட்டு போன என்ன அர்த்தம்? வெளில வரியாவா சாமி?
அங்கங்கே வெங்காயம் விசாரிச்சுட்டு எனக்கு
இவர் இங்க போய்
அவரு போய் ஒரு தம் போட்டு வருவாப்புல, அதானே? வாங்க.
வாங்க தூங்கு முஞ்சி.
புகை பிடிக்காதீர், உலகத்தை தீங்கு விளைவு உண்டாகும். ஆல்ரெடி வந்த மாதிரி தான் இருக்கு. போலாம்.
இதை மிதிச்சிடாதீங்க தக்காளி.
ஐயோ
அது
கக்கா தக்காளி டேய் வாடா டேய். தம்பி தம்பி நீங்க தான் பார்க்க அப்படியே இருக்கீங்க. இங்க வெங்காயம் எங்க வைப்பாங்க சொல்லுங்க?
தெரியலண்ணா.
மூட்டத்துக்கு வந்தவர் தானே நீங்க? என்ன தூங்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டீங்களா? தூக்கத்துல நடக்கவே அதியா?
கியா பையா
பையா பையா, ஆனியனுக்கு ஹிந்தியில் என்னங்க ஆண்டி?
இவனை எடுக்கிறதா?
ஆனியனுக்கு ஹிந்தியில் என்ன ஆண்டி?
இல்ல ஜேபி அஸ்வின்
சரி தெரியலனாலும் பரவாயில்ல. டேய் தம்பி ஹிந்தி
ஜேபிபி படத்துல ரெண்டு பிரியாணி, ஆளு பிரியாணி,
சவோலா மலையாளத்துல சவோலா.
அதே தான், ஆளு பிரியாணி, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பிரியாணி.
ஆமா ஆளுக்கு ஒரு பிரியாணி, ஆளு பிரியாணி, ஆளுக்கு
அதே தான். தம்பி தம்பிக்கு விளையாட வந்துட்டு வாங்க போலாம்.
வாங்க.
ஏ அவர் தீப்பெட்டி இங்கே வந்து தீப்பெட்டி தேடிட்டு இருப்பாப்புல.
ஏ இந்த சேத்துல ஏறிட்டு எப்படி போறது? எப்படி கடைக்குள்ளே போக வழி இல்ல
சித்தி இதுக்கு தான் சொன்னேன்.
சொல்லுங்க, வீட்டுக்கார பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி அவருக்காக தான் நாங்கள் எல்லாரும் இறங்கி வந்திருக்கோம்.
வீட்டுக்காரர்.
அவரே இப்போ வேற எங்கேயோ போய்கிட்டு இருக்காப்புல.
ஆமா, வெங்காயம் கண்ணன் டிபார்ட்மெண்ட் வாங்க வைக்க. என்னதான் வீட்டுக்கு ஒரு பெரிய வெங்காயமா அவர் இருந்தாலும் அவருக்கு ஒரு வியாபாரம் பண்ண சின்ன வெங்காயம்.
வெங்காயம் என்ன உள்ள எதுவும் இல்லைன்னு அர்த்தம் தானே ஆண்டி?
ஆமா,
அவங்க வீட்டுக்கு பெரிய வெங்காயம் அவர் தான். வீடியோ பார்க்கும்போது கீழே
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, அவருக்கே தெரியும் அவர் வெங்காயம் தான். ஆனியன் பிரபு. ஆனியன் பிரபுவா கடை பேரு.
ஆனியன் பிரபுவா? ஓ கடை பேரா?
SST onion பிரபு. சரி வாங்க அஸ்வின், பசிக்குதுடா.
பழனிசாமி ஏஜென்சி. எங்க போகணும்னு தெரியல. நம்ம பூண்டு மண்டி வெங்காயம் மண்டின்னு வந்துருக்கோம்.
வெங்காயம் வாங்க போயிருக்குமா?
வெங்காயம் வாங்க போயிருக்காரா? அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்?
வெங்காயம் போட்ட குட்டி பூண்டாமா?
இது பெருச்சாலியா?
இல்ல
இல்ல, இது பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு.
நீமா
சின்ன வெங்காயம், பூண்டு. அப்பா அப்பா தான் வெங்காயம் மூட்டை, வெங்காயம் மண்டி அப்பா.
பூண்டு வரைக்கும் ரைமிங்கே வந்துருச்சுதான். ரொம்ப கொண்டு
வெங்காயம் மண்டி அப்பா.
என்னம்மா பண்றீங்க?
லேகா வந்து பல்ல கவர் பண்ணிட்டு இருக்காங்க. லேகாவோட பல்ல யாராவது பாத்திருக்கீங்களா இது வரைக்கும்? காட்டி காட்டி.
ஏ போடி.
என்ன இப்படி மறைக்கிற?
நீ என்னம்மா இங்கேயே போய்கிட்டு இருக்க?
ஐயோ சாரு, அம்மா கால் இப்பெல்லாம் விழுக கூடாது சாரு.
என்ன சூரிய வம்சமா?
அப்படி போலாமா? அந்த ஈரமில்லாத இடமா பார்த்து ஜோப்ல வைடா.
எல்லாம் அழகா தெரியுங்க, கேவலமா.
Thank you. நீ எப்பவுமே அழகில்லம்மா.
ஏ சேர் இல்லாத இடமா பார்த்து உள்ள போகணும்.
சரி, எல்லாருக்கும் எப்படி கொழுந்தியா கிடைக்கும்?
எங்க அம்மா உழுகு போய்க்கோ சர்க்கஸ் காமிக்கும் பாருங்க எங்க அம்மா.
டப்பாக்குள்ள போவாங்க.
எல்லாருக்கும் கொழுந்தியா எப்படி கிடைப்பாங்க? எனக்கு மட்டும் எப்படி இருக்குது? ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, போம்மா போம்மா போம்மா.
ஏன் அப்படி சொல்றீங்க? கொட்டப்பல்லு குழந்தையாவா?
பொட்டை புல்லு கொழுந்தியா.
மச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து பல்ல அழகி. ஏய் காட்டுறியோம் பல்ல.
குண்டே, அப்புறம் நீ டான்ஸ் ஆட விட நான் போட்டுருவேன்.
லேக்காவோட மார்க் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. அதை வந்து நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போய் ரிவீல் பண்றோம்.
ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இந்த சந்தைக்குள்ள சண்டைன்னுவாங்கல்ல, அதான்.
முன்னாடி இருக்காங்க.
ஏய் இச்சி கரும, அசிங்கமா இல்ல? எனக்காக இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
அங்க பாரு.
முடிய விடுறி.
ஏய் ஏய், இது என்ன ரோடா இல்ல சந்தையா? ரெண்டு பேரும் எப்படி அடிச்சுக்கிறீங்க? சாரு கரு மிஷின் மாட்டுக்குள்ள கரு மாதிரி இருக்கா சாரு? விட்டுரு சாரு பாவம்.
இங்க பாரு, எங்களை பெத்த தந்தை.
இவர் எங்க?
அம்மா எங்க?
அம்மா அங்க.
வாங்க.
பூண்டு கடைக்காரர் கூட பேசு.
டேய், அங்க பூண்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றா. பூண்டு கடைக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களாமா. இவர் எங்க போறாப்ல?
ஒத்தையடி பாதையில
என்னாச்சு, சைடு வாங்கிக்கிச்சா?
எங்க அப்பா
சைட்லயே போறாப்ல. என்ன தேடுறாரா? இங்கதான் நிக்கிறாங்க
சார், எதுக்கு என்னைய சம்மந்தம்
அவங்க, இங்கதான் நிக்கிறாங்க, எங்கேயோ போய்கிட்டு இருக்காப்ல.
அவனுக்கு கம்பி மறைச்சிருச்சு.
பாவம் தெரியல போல, ஐஸ் ஆயிடுச்சு.
எங்க அம்மா இதை பூண்டு வாங்கிட்டு இருக்குது.
இப்ப எல்லாரும் வாங்க பாக்க.
என்னைக்காவது புருஷனை புருஷனா மதிக்கிறாளா? வாடா மச்சான் போடா மச்சான்னு தோல்ல கை போட்டு நடந்துகிட்டு இருக்கிறான். உன் வயசு என்னடி? ஆ, உன் வயசுக்கு என் மேல தோல் பத்தியா தோல் மேல கை போட்டு நடக்கிறா.
உன்னை விட 5 வயசு சின்ன பொண்ணு.
ஒரு ரோட்ல மரியாதை கொடுக்க மாட்டா மனுஷனுக்கு.
டேய் வாடா மாப்பிள.
பாத்தீங்களா? வேற ஒண்ணும் இல்லை. அம்மா பாப்பீங்க நம்புறேன்.
சோ
பாட்டி தெரியும், பாத்துக்கோங்க.
ஐயோ
இன்னும் அவ திருந்தல.
ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம, லவ்வர்ஸை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ்.
சரிடா மச்சான் வா முட்டு. என்ன பண்றீங்க?
எது இடம் போடுறான், அவளை இடம் போடுறான்.
எது?
அவ கை 12 கிலோ, கையு 12 கிலோவா?
ஏய் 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 நடிக்காதடி. கையே 12 கிலோவா? என்னடி பண்ற?
ஐயோ 38 39.
ஏய் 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 ஏன்டி தாங்கி நிக்கிற?
ஐயோ
கம்முன்னு திட்ட போறாங்க. உங்க அப்பா ஏதோ பண்றாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்த வெங்காயம் எதுக்கு வாங்குறான்னு தெரியல. ஓகே அங்கிள், 20 ரூபாவா?
20 ரூபா.
பரவாயில்ல. 50 கிலோ 20 இந்த 50 நீங்களே கணக்கு போட்டுங்க. 1200 வரும்னு நினைக்கிறேன்.
புலம்பிட்டே வீடியோ எடுத்துட்டு.
அதான் 20 × 50 1200.
ஆஹா 1000 ரூபா.
1000 ரூபா தானே? ஓகே.
என்னாச்சு?
கணக்கு போய் வாயிலே போட்டு வந்தேன். எவ்வளோ ஆச்சுன்னு.
என்னமோ சொல்லிட்டே வந்து சாரு பின்னாடி போறாங்க.
44 கிலோ இருக்கு. 900 வரும்.
இல்ல அது வீட்டுக்கு சேர்த்தே எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம்
நன்றி.
வேற எடுத்துட்டு
நினைச்சிட்டு இருக்கேன்.
கடையில வாழ அட்வான்ஸ்ல கொடுத்து எவ்வளோப்பா?
Kannan department.
கண்ணன் டிபார்ட்மெண்டா?
Yes, Saravana stores.
Saravana stores. இந்த கடையை வச்சு நம்ம மைனா படத்து வர மாதிரி சரவணா ஸ்டோர்ஸ் வைக்க போறோம்.
Yes. அண்ணா, லெமன் ஆனா பெண்ணா?
படத்துல கனவு தானே.
அம்மா
மீன்
லெமன் நம்மளது தானா
இல்ல இது என்ன?
இல்லை, இதெல்லாம் யாருது? பாட்டி
டேய் பல்லா
சொல்றா குண்டா.
இந்தா இதுக்குள்ள போடு.
லேக்கா அழகா இருக்குடி. அப்படியே மந்திர பல்ல கம்மி கொஞ்சம் கட்டு கொட்டை பல்ல.
சண்டா
வரேன்.
சண்டா என்ன பின்னாடி போ.
பல்ல மறைப்பா. அப்படியே ரீல்ஸ் பண்ணும்போது பாத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பல்ல காட்டவே மாட்டா.
நீ இத போட்டியோ நான் அப்புறம் உன்னோட டான்ஸ் வீடியோ போட்டுருவேன்.
ஈ கட்டு ஈ கட்டு ஈ கட்டு.
நான் ஜூம் பண்ணி போடுவேன் உன்னோட தொடை எல்லாம்.
ஜூமே பண்ண வேணாமே, ஆல்ரெடி டைட்டா தான் இருப்பா. எது ஜூம் பண்ணிட்டு
என்ன டான்ஸ் தான்?
யாருக்குதான் அசிங்கம்.
தெரியல. ஏன் எனக்கு தெரிஞ்சு இதா இருக்கும்னு நினைக்கிறேன். காட்டு பயலே கொஞ்சி வாடா லவ்லி சருல ஃபர்ஸ்ட்
எல்லாத்தையும் கிளிப் பண்ணி போடுவேன். அக்கா கேத்த மாப்பிள்ள போடுவேன்.
ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுட்டு ஒரு திண்டுக்கு திண்டுக்கு ஒரு டான்ஸ் தான். அக்கா ஏத்தமா பிள்ளை அப்படின்னு ஒரு என் பொண்டாட்டி ஒரு டான்ஸ் ஆடுவா.
இப்ப அஸ்வினோட ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன் நீங்க பாப்பீங்க. காட்டு காட்டு அஸ்வின்மா.
என்னத்த எப்பவும் போல மார்க்கெட்ல ஒரு ஆட்டம் போட்டுட்டு நம்மளுடைய ஃபேவரட்டான ஜூஸ் கடைக்கு வந்தாச்சு. சார் என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க? யார் பின்னாடி அவங்க பேக்ரவுண்ட்ல ஒருத்தவங்க செம்மையா இருக்காங்க. ஏய் தேவதை சும்மா ஒரு பர்ஃபார்மன்ஸ் விட்டாங்க. வேற அவங்க தனியா அவங்க லவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ
அனகுண்டா வாயன் தம்படிக்கு.
ஸோ எல்லாருக்கும் வந்துடும். 2 வாட்டர்மெலான், 2 ஓரியோ, 2 அவில் மில்க் ஷேக்.
எங்க ரெண்டுத்துக்கு அவள் மில்க்
ஜூஸ் முடிஞ்சா ரூமு. ஏன் பால்னா பிடிக்காதா? என்னாச்சு? நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா இன்னும் டென்ஷன் ஆயிடுவாரு. வாங்க போலாம். அங்கிள் காசு பே பண்ணிட்டு வந்து பண்ணிக்கிறாரு போல. ஃபோன்ல எடுத்துக்கலாம்.
வாயில வைக்கிறேன்.
வண்டியா அமைதியா நீ கிளாஸை தட்டி விட்டுறாத, பேசாம போலாம். மொபைல் எடுத்துக்கோ சாமி. ஏய் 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 ஏய்
வெளியே வெளியே வா.
கை எடுக்கிறீங்களா? குட்டையாயிருவோமா? இப்போ சாரு நானும் இறங்கி வந்தாச்சு.
ஆல்ரெடி நீ குட்டை தானடா.
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி குட்டை தான். சாரு நானும் இறங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் போய் வண்டி எடுத்துட்டு
வண்டி எடுத்து எனக்கு ஐப்ரோ எடுத்துட்டு
ஐப்ரோ பண்ணி நாளைக்கு வெளியே ஒரு ஒர்க் போக வேண்டியதாக இருக்கறனால ஐப்ரோ எடுக்கிறதுக்காக போனோம். ஸோ அவங்கெல்லாம் அப்படியே கிளம்பிட்டாங்க. நம்ம போய் என்னடி பண்ணுறோம்? வேற ஒன்றும் இல்லை, கண்டென்ட் இல்லைங்கனால அது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வண்டி எடுத்துகிட்டு சாருக்கு ஐப்ரோ எடுத்துகிட்டு திரும்பவும் மாமியார் வீட்டுக்கே போயிடுவோம்.
ஃபைனலாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா வேலை இருந்துச்சு. நாளைக்கு வந்து கோயம்புத்தூர் போகிறோம். ஸோ அதனால வந்து நமக்கு ட்ரெஸ் எல்லாம் எதுவும் இல்லை. இப்போ நம்ம வீட்டுக்கு போனாலும் கொஞ்சம் அங்கே ட்ரெஸ் இல்லை, திருப்பி காலைல இங்கே வரணும். அதனால நம்ம வீட்டுக்கு போகல, ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கே வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு போகாமல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு காலைல ஒட்டுக்கா போய்க்கலாம். ஏன்னா ஐப்ரோ எடுக்கிற வேலை நிறைய வேலை இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் மொபைல் வேறு ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே vlog வந்து கண்டினியூ பண்ண முடியல. இதுதான் நடந்துச்சு. போய் பொருள்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து அப்படியே ஐப்ரோ எடுத்துட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்கெல்லாம் அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம காலையில் வந்து எல்லாம் ஜாயின் ஆகி நாளைக்கு கோயம்புத்தூர் போகிறோம். ஸோ அந்த vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேக்காவோட மார்க் வந்து யாருக்கா தெரியணும், அவ பாஸா ஃபெயிலா அதெல்லாம் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க என் கமெண்ட்லேயும். அப்படி அந்த வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் மறக்காமல் போடுறோம். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.